இணைந்திருக்கிறோம் நேயர்களே. வணக்கம் தமிழ் நிகழ்ச்சி ஊடாக நிகழ்ச்சியிலே தலைப்பு போதிலே சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், அண்மை நாட்களிலே இந்த 2026ஆம் ஆண்டுக்கான பெரும்போக நெல் அறுவடைகள் எல்லாம் ஆரம்பித்து முடியும் தருவாயில் இருக்கிறது. இன்னொரு பக்கம் அறுவடை செய்யக்கூடிய நெல் உலர்த்தப்படுவதற்காக வீதிகளிலே உலர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் இந்த பூநகரி வீதியாக இருக்கட்டும், அதே போல் பூநகரியை தாண்டி பூநகரியிலிருந்து பரந்தன் செல்லக்கூடிய வீதியாக இருக்கட்டும், பரந்தன்றையிலிருந்து முல்லைத்தீவு செல்லக்கூடிய வீதிகளாக இருக்கட்டும், இப்படியான வீதிகள் தோறும் வந்து இந்த அறுவடை செய்த நெல்லை காய வைப்பதற்காக விவசாயிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், வீதிகளிலே, வீதி ஓரங்கள் என்பதை தாண்டி வீதிகளிலே இந்த நெல்லை உலர வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் சமூக வலைத்தளங்களிலே இந்த வீதிகளிலே நெல் காய விடப்படுவதால் வீதி விபத்துகள் அதிகரிக்கிறது, வீதியிலே போக்குவரத்து செய்வோருக்கு இடைஞ்சலாக இருக்கிறது, இடையூறாக இருக்கிறது எல்லாம் பேசப்படுகிறது. ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விடயம். கடந்த வருடங்களிலும் இந்த வீதிகளிலே நெல் காயப்படுவதால் பாரிய விபத்துகள், மரணங்கள் கூட இடம்பெற்றிருப்பதை நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதை தாண்டி இன்னொரு விடயத்தை பற்றி நாங்கள் பேச மறுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வீதிகளிலே, அதிலும் குறிப்பாக இந்த தேர் காப்பட்டு வீதிகளிலே நாங்கள் நெல்லினை காயப்படும் போது உடலுக்கு பாரிய சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய, உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய பல்வேறு விடயங்களை இந்த வீதிகளிலே காயப்படப்படும் நெல்மணிகள் எங்களுக்கு வழங்கக்கூடிய. அதை தாண்டி இந்த நெல்லை நாங்கள் ஈரழிப்பை குறைத்து அவற்றை காயப்படுவதன் மூலம் நெல்லுடைய தரத்தை பாதுகாத்து அதிக விலைக்கு விற்க முடியும் என்று நினைக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் காப்பட் வீதிகளிலே நெல்லை காயவிடும் போது அது அந்த நெல்லுடைய தரத்தை பாதிக்கும் விடயமாகவும் அமைந்து விடுகிறது என்பதுதான் இன்னொரு விடயமாக இருக்கிறது. அப்ப எப்படி இது உடலுக்குள் சென்று உடல் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது என்றால், இந்த காப்பட் வீதிகளுக்கு பயன்படுத்தப்படும் தாரிலே பிட்டுமன் என்று கூறக்கூடிய ரசாயன பதார்த்தம் ஒன்று காணப்படுது. இந்த பிட்டுமன் என்ன செய்யும் என்றால், வெப்பநிலை அதிகரிக்கும் போது அல்லது சூரிய ஒளி நேரடியாக படும்போது என்ன செய்யும் என்றால், அது தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த ரசாயன மூலகங்களை ஆவியாக செய்யும். அது ஆவியாக என்ன செய்யும் என்றால், ஆவி வடிவிலே வந்து நெல்மணிகளுடைய உமியை தாண்டி உள்ளே இருக்கக்கூடிய அரிசி மணிகளிலே சென்று படிவடைந்து விடக்கூடியதாக இருக்கும். அப்ப இது படிவடைந்து விட்டால் என்ன செய்யும் என்றால், நாங்கள் நெல்லை குற்றி அரிசியாக்கி அதை கழுவி சோறாக சமைத்தாலும் அந்த பிட்டுமன் எனக்கூடிய பதார்த்தம் அந்த சோற்றிலே படிந்து காணப்பட்டு எங்களுடைய குடலுக்குள்ளே சென்று உடலுக்குள்ளே பாரிய அளவிலான நோய்களை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை நாங்கள் சமைத்தாலும் அல்லது கழுவினாலும் அது கடைசி மட்டும் அந்த அரிசியை விட்டு போகாது என்று பிட்டுமனுடைய சிறப்பம்சம் அதுவாகத்தான் இருக்கு. அப்போ இந்த ரசாயனம் உள்ளே செல்வதால் வந்து சிறுநீரக நோய்கள் ஏற்படலாம். அதே போல புற்றுநோய்களுக்கான அடிப்படை, இன்றைக்கு Ilankai யில் ஒரு நாளைக்கு 100 புற்றுநோயாளர்கள் பதிவாகிறார்கள். புற்றுநோய்க்கான அடிப்படை காரணியாக இருக்கலாம். இன்னொரு நரம்பு மண்டலத்தை பாதிக்கலாம். இப்படிப்பட்ட நீண்டகால பாரிய நோய்களுக்கு அடிப்படையாக இந்த தார் வீதிகளிலே, காப்பட் வீதிகளிலே நெல்லை காயப்படுவது காரணமாக அமைந்து விடுகிறது. இன்னொரு பக்கம் வந்து இந்த தார் வீதிகளிலே, காப்பட் வீதிகளிலே நாங்கள் நெல்லை காயப்படும் போது வாகனங்கள் அதிக அளவிலே அந்த இடத்தினால் செல்லும். அப்ப இந்த வாகன புகைகளிலிருந்தும் இந்த பொலிசைக்ளிக் ஹைட்ரோ கார்பன்ஸ் வந்து வெளியேறி கொண்டிருக்கிறது. பொலிசைக்ளிக் ஹைட்ரோ கார்பன்ஸ் வந்து நேரடியாக நெல்மணிகளுக்குள்ளே சென்று அரிசி மணிகளிலே படிந்து அவையும் நாங்கள் அவற்றை அரிசியாக்கினாலோ அல்லது கழுவி சோறாக்கினாலோ அவற்றை விட்டு அகலாது. இவையிலும் வந்து எங்களுக்கு இதே போன்ற நோய்களை ஏற்படுத்துவதாக இருக்குது. இதை தாண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது இன்ஜின் ஆயில் லீக் ஆகலாம், கிரீஸ் லீக் ஆகலாம், ஃபியூவல் எங்கேயாவது ஒழுகலாம், இப்படி பெட்ரோல்கள், இப்படி பல்வேறு விடயங்கள் நடைபெறலாம். அப்போ இவையெல்லாம் வந்து அந்த அரிசி மணிகளிலே படியும் போது அது அரிசியினுடைய தரத்தை குறைப்பதாக இருக்கும். அதே போல் அந்த அது நெல்லினுடைய அதிலே வாசனையிலே மாற்றங்கள் உண்டாகலாம் இருக்கும். அதே போல் இதில் இருக்கக்கூடிய கட்மியம், சிங், நாகம் போன்ற பல்வேறு உலோகங்கள் வந்து உங்கள் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருக்குது. எனவே இந்த பெட்ரோலியத்தினுடைய உபபொருளாக இருக்கக்கூடிய பிட்டுமன் அதன் வைத்து தான் தார் உருவாக்குகிறார்கள். தாரைத்தான் காப்பீட்டு வீதிகளுக்கு பயன்படுத்துகிறார்கள். எனவே காப்பீட்டு வீதிகளிலே வெப்பநிலை அதிகரிக்கும் போதும் சூரிய ஒளி நேரடியாக படும் போது அது பிட்டுமன் என்ன செய்யும் என்றால் ஆவி வடிவிலே அதில் காயவிடப்படக்கூடிய நெல்மணிகளுக்குள்ளே அதில் உமி மேற்பரப்பை தாண்டி அரிசி மணிகளை உறைந்து கொள்ளும். இந்த அரிசி மணிகள் எங்களுடைய உடலுக்கு செல்லும் பொழுதும் பாரிய உடல் பிரச்சனைகளை ஏற்படும். புற்றுநோய்க்குரிய அடிப்படை காரணியாக அது அமைந்தும். அதை தாண்டி வாகன புகைகளிலிருந்து வரக்கூடிய இந்த பொலிசைக்ளிக் ஹைட்ரோ கார்பன்ஸ் வந்து என்ன செய்யும் என்றால் இதே போல அரிசி மணிகளில் உமியை தாண்டி அரிசி மணிகளில் சென்று தங்கி எங்களுடைய உடலிலே பிரச்சனைகள் ஏற்படும். அது நீங்கள் கழுவி சமைச்சாலும் என்ன செய்தாலும் அது அந்த அரிசியை விட்டு போகாது. அதை தாண்டி இந்த வாகனத்தினுடைய என்ஜின் ஆயிலாக இருக்கட்டும், ஃபியூவலாக இருக்கட்டும், பெட்ரோல் டீசல்களாக இருக்கட்டும், கிரீஸாக இருக்கட்டும், இவையெல்லாம் அந்த ரோட்டில் அது பயணிக்க விழும்போது அந்த அரிசிகளில் வந்து படும்போதும் அதில் இருக்கக்கூடிய கனிம உலோகங்களாக இருக்கக்கூடிய இந்த கட்மியமாக இருக்கட்டும், சிங்காக இருக்கட்டும், நாகமாக இருக்கட்டும், இப்படியான உலோகங்கள் எல்லாமே வந்து அவையும் வந்து எங்கள் உடலிலே அரிசி மணிகளிலே ஒட்டி அரிசி மணிகளிலே படிந்து எங்கள் உடலுக்கு சென்று பாரிய விடயங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இன்னொரு பக்கம் நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த வீதிகளிலே காயவிடும் பொழுது இந்த அதிகளவு வெப்பநிலை அதிகரிக்கும் போது ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த குறித்த ஒரு ஈரத்தன்மை, இப்போ ஒரு நெல்லை வந்து நாங்கள் 14% சார் ஈரப்பதன்ற வந்து அவற்றை பேண வேண்டும் என்றால் அது இன்னும் கொஞ்சம் அதிக வெப்பநிலையில் ஒரு 10% போயிட்டு என்றால் அந்த நெல்மணி முறிவு பிரேக்கிங் பாயிண்ட் வந்து உடைய தொடங்கும் வெடிப்புகளில், அந்த வெடிப்புகளிலே இலகுவாக சென்று இந்த வீதிகளில் இருக்கக்கூடிய கழிவுகள், இந்த ஓயில்கள் அல்லது இந்த புகை கார்பன்கள் எல்லாமே வந்து இலகுவாக அரிசி மணிகளை ஒட்டிக்கொள்ளக்கூடியதாக. இது ஒரு புறம் இருக்க, வீதிகளில் இருக்கக்கூடிய இந்த வாகன கழிவுகளை தாண்டி விலங்கு கழிவுகள், மனிதருடைய நடமாட்டம், இது எல்லாமே வந்து அவற்றை பாதிப்படைய செய்யக்கூடியதான் இருக்கும். அப்போ ஒன்று வந்து உடலுக்கு பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இன்னொரு விடயம் வந்து இந்த விவசாயிகள் இந்த வீதிகளில் நெல்லை காய போட்டு இலகுவாக நாங்கள் அதை காய வச்சு எடுத்தால் அது தரமான நெல்லாக நாங்கள் பாதுகாக்கலாம் நினைக்கும் போது அதுதான் நெல்லினுடைய தரத்தை குறைப்பதாகவும் இருக்குது. இந்த ஓயில் அதுகள் எல்லாம் வந்து படியேக்க அது நெல்ற வேறு வாசத்தை கொண்டு வரும். அதுபோல் நெல்மணிகள் அதிக அளவில் உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் இவையெல்லாம் கலந்து நெல்லுடைய நிறமாற்றம், வாசனை மாற்றங்கள் ஏற்படுத்தும் போது வாங்கும் கொள்வனவு செய்பவர்கள் விலையை குறைத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்னதான் இருந்தாலும் அப்போ விவசாயிகள் இருக்கலாம், அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு என்றால் இந்த புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி அதிகளவான இந்த நெல் காயவிடும் தளங்களை உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. விவசாயிகளுக்கும் தேவைக்கு ஏற்றால் போல் அதிகளவான நெல் காயவிடும் தளங்களை உருவாக்க வேண்டியது. அதை தாண்டி தனியார் கூட்டுறவுத்துறைகளை பயன்படுத்தி நெல் உலர வைக்கும் உலர்த்திகளை பாரி இப்போ புலனறுவ பக்கமெல்லாம் போய் பார்த்தா நாங்கள் பார்க்குற இடம் முழுக்க இந்த ரையர்ஸ் இருக்கும், எலக்ட்ரிக்கல் ரையராக இருக்கட்டும், பாயிலிங் ரையராக இருக்கட்டும். அப்போ இந்த இப்படியான ரையர்ஸை வந்து உருவாக்க வேண்டியது, உலர்த்திகளை உருவாக்க வேண்டியது, கூட்டுறவு ஆலைகள் இப்போ வன்னியில் பார்த்தீங்கன்னா விஸ்வமடுவர் ஒரு கூட்டுறவு அரிசி ஆலையினுடைய நெல் உலர்த்தும் உலர்த்தி இருக்குது, துணுக்காயிலே இருக்குது. இப்படி பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய இந்த நெல் உலர்த்தும், அதுபோல யுத்தத்துக்கு பிறகு பலது இயங்காமல் இருக்குது. இந்த பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு பல உலர்த்திகள் இயங்காமல் அதெல்லாம் உலர வைக்கும். அதை தாண்டி நெல் உலர்த்தும் தளங்களை பாரிய அளவிலே அமைத்து கொடுக்க வேண்டிய தேவையும் இருக்குது. இதெல்லாம் இந்த அரசாங்கம் முன்னெடுத்தால் தான் இந்த வீதிகளிலே விவசாயிகள் நெல்லை காய விடுவதை குறைத்துக் கொள்ள முடியும். அதன் மூலம் வீதி விபத்துக்கள் வந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த புற்றுநோய் போன்ற பாரிய நோய்கள் ஏற்படுவதை தடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் நெல்லினுடைய தரத்தையும் விவசாயிகள் பேணி பாதுகாக்கக்கூடியதாக. எனவே இது நாங்கள் விமர்சனம் என்பதை தாண்டி இந்த விடயம் பொதுமக்கள் மத்தியிலே போய் சேர வேண்டும். விவசாயிகளுக்கு இது தெரியாமல் இருக்கு. அப்போ நீங்கள் கேட்கலாம், உங்களுடைய முன்னோர்கள் எல்லாமே வந்து வீதிகளிலே காய வச்சாங்கன்னா முன்னோர்கள் எப்போ காப்பட் வீதிகளில் காய வச்சார்கள் கேள்வி. காப்பட் வீதிகள் இப்போ எங்களுடைய வடமாகாணத்துக்கு வந்து யுத்தம் முடிவடைந்த பிறகுதான் காப்பட் வீதிகள் எங்களுக்கு அறிமுகமாக இருக்கு. அப்போ முன்னுக்கு எங்களோட கிரவல் ரோட் வழியே தரப்பாலை விரிச்சிட்டும் அல்லது ஏதோ ஒரு ஓலையை இதில் போட்டு அதில் வச்சு காய வச்சாங்க. அதால் எங்களுக்கு பாரிய பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் இப்போதும் எல்லா இடத்துலையுமே காப்பட் வீதிகளாக இருக்கு. அப்போ இப்போ நாங்கள் காப்பட் வீதிக்கு அறிமுகமாக இருக்கும். அப்போ அந்த இடங்களில் போடும்போது இவரான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை நாங்கள் விமர்சனம் என்பதை நீங்கள் எப்படியாவும் எடுத்துக்கொள்ளும். ஆனால் இந்த விழிப்புணர்வு செய்தி மக்கள் மத்தியிலே போய் சேர வேண்டும். விவசாயிகளுக்கு இது தெரியாமல் கூட இருக்கலாம், காப்பீட்டு விதிகளை நாங்கள் செய்வதால் இப்படியான பாரிய நோய்கள் ஏற்படும். அப்போ அவர்களுக்கு இது போய் சேர வேண்டும். உலகிற்கே உணவளிக்கும் தெய்வங்களாக இருக்கக்கூடிய விவசாயிகள் இன்றைக்கு உணவளிக்கிறார்களா, விஷத்தை அளிக்கிறார்கள் என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டும். அந்த விழிப்புணர்வு அவர்களுக்கு போனாலே அவர்களும் ஓரளவு சிந்தித்தும் தாங்கள் அவர்களே உண்ணக்கூடிய நெல்மணிகளாக அது இருக்கலாம், அரிசியாக உண்ணக்கூடிய. எனவே அவர்களும் அந்த விடயங்களிலே விழிப்புணர்வு அடைந்து கொள்வாங்க. இது விமர்சனம் என்பதை தாண்டி நாங்கள் ஒரு விழிப்புணர்வு செய்தியாக அவர்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கணும். அதை தாண்டி இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு உறுப்பினர்கள், இந்த கமநல சேவைகள் திணைக்களம் இவர்கள் எல்லாருக்குமே சொல்வது பாரிய அளவிலான உலர்த்தலங்களை பிரதேசத்துக்கு பிரதேசம் அமைத்துக் கொடுங்கள், உலர்த்திகளை அமைத்துக் கொடுங்கள். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பாரிய நிலைபெறான விவசாயத்தையும் ஒரு தரமான நெல் உற்பத்தியையும் ஆரோக்கியமான உணவு பாதுகாப்பையும் மேற்கொள்ள உதவியாக இருக்கு.
நிச்சயமாக இந்த அறுவடைக்கு பின்னரான இந்த காலப்பகுதியில் வந்து இந்த நெல்லை வந்து ஏனையின் வீதிகளில் வந்து பரப்பி காய விடுற தன்மை வந்து அதிகரிச்சிருக்கிறது. உண்மையிலேயே இன்றைக்கு பார்த்தீர்கள்னு சொன்னால் இந்த புற்றுநோயாக இருக்கலாம், சிறுநீரக செயலிழப்புகளாக இருக்கலாம், அதிகரித்து வருகிறது என்று சொல்லி பல்வேறு செய்திகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு கூட தினசரி ஒரு நாளில் வந்து 100 புற்றுநோயாளர்கள் கண்டுபிடிக்கப்படுகிறார்கள். அந்த 100 புற்றுநோயாளர்களிலிருந்து 40 புற்றுநோயாளர்கள் உயிரிழக்கும் அபாயத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே இந்த உயிர்கொள்ளக்கூடிய நோய்கள் எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக எது இருக்கிறதுன்னு சொன்னால், எங்களுக்கு இன்றைக்கு இந்த உணவு நற்காப்பு என்ற ஒரு விடயம் தொடர்பான சிந்தனை மக்கள்கிட்ட இல்லாமல் போயிட்டுது. இல்லாட்டிக்கு அது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் போயிட்டுது. அலட்சியம் என்ற ஒரு தன்மை வந்ததுனால இன்றைக்கு இந்த பல்வேறுபட்ட பாரிய நோய்களை நாங்கள் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கலாம். முதல்ல கரி குறிப்பிட்டிருந்தது போல இந்த ரோட்டில் இன்றைக்கு நெல் காய போட்டிருக்கோமா இல்லை விஷம் காய போட்டிருக்கிறோமான்றது தெரியாமல் இருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் செய்யக்கூடிய சில தவறான நடவடிக்கைகள். என்னென்னு சொன்னால் அது தொடர்பாக விழிப்புணர்வு இல்லாமல் நாங்கள் செய்யக்கூடிய விடயங்கள் பல்வேறு முறைகேடான நடவடிக்கைகளாக மாறி இன்றைக்கு எங்களினுடைய உடலுக்கு வந்து பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த நெல் காப்பட் ரோட்டில் காயப்படுறதுனால அதிக வெப்பநிலையின் போது இந்த காப்பட்டிலிருந்து வெளிவரக்கூடிய வாயுக்களாக இருக்கலாம், அல்லது இந்த வாகனங்கள் செல்லுகின்ற வாகனங்களில் இருக்கிற டயர்கள் மூலம் அந்த டயர்கள் தேஞ்சு வரக்கூடிய மேக்டோ டயர் தூள்களாக இருக்கலாம், காட்மியமாக இருக்கலாம், ஈயமாக இருக்கலாம், நாகமாக இருக்கலாம். இவ்வாறு பல்வேறு உடலுக்கு தேவையற்ற அசேதன கழிவுகள் வந்து சேர்வதனூடாக எங்களுக்கு வந்து பல்வேறு சிறுநீரக செயலிழப்புகள், மற்றது வந்து இந்த புற்றுநோய்கள் போன்ற பாரிய நோய்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஆரம்ப காலத்தில எல்லாம் எங்களுக்கு தெரியும், இந்த நல்ல குடிக்கிறார்களுக்கு தான் சிறுநீரக செயலிழப்புகள் வருமென்றது நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. என்னென்னு சொன்னால் அவர்கள் அதிகமாக புகைத்தல், மதுபாவனை. ஆனால் தற்போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 வயது பிள்ளைக்கு கூட ஒரு சிறுநீரக செயலிழப்பு, அவருக்கு தேவையான சிறுநீரகம் இருந்தால் யாராவது உதவ முடிந்தால் உதவுங்கள் என்று பல்வேறு பத்திரிகை செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம் என்னவா இருக்கும்னு சொன்னால் இது தொடர்பான இதுவும் இருக்கலாம் என்பதுதான் எங்களினுடைய இன்றைய செய்தியாக இருக்க போகிறது. ஆகவே இந்த உணவு நட்காப்பு தொடர்பாக நாங்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி ஃப்ரிட்ஜ்ன்றது வந்து ஆரம்ப காலத்தில் உணவு நட்காப்பு நடவடிக்கைகள் என்று சொல்லக்குள்ள இந்த உலர்த்துதலாக இருக்கலாம், அல்லது பதனிடுதலாக இருக்கலாம், இந்த நொதித்தலாக இருக்கலாம், பல்வேறு செயல்முறைகள் முறையாக பாதுகாப்பான பாரம்பரிய முறைகளாக மேற்கொள்ளப்பட்டது. இன்றைக்கு எங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சாதனமாக ஃப்ரிட்ஜ் வந்துட்டுது. ஆக இந்த ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த 40 பாகை பரனைட்டுக்கும் 140 பாகை பரனைட்டுக்கும் இடையில தான் இந்த பாக்டீரியாக்கள் என்றது வாழக்கூடியதாக தங்களை பரப்பக்கூடியதாக இருக்கிறது. ஆக இந்த 40 பாகை பரனைட்டுக்கு கீழே தான் ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து அந்த தட்பவெட்ப நிலையை பேணும்போது உணவை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ தொடர்ந்து ஒரு மின் துண்டிப்போ அல்லது தொடர்ந்து முன் துண்டிப்புகள் ஏற்படுற காலத்தில் வைக்கப்படுற உணவுகள் வந்து பாதிப்படையக்கூடியதாக இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜில் எந்தெந்த உணவை வைக்கலாம், எந்தெந்த உணவை வைக்கக்கூடாது, எந்தெந்த உணவை சேர்த்து வைக்கணும் என்ற சிந்தனை முதல்ல எங்களுக்கு வேணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயத்தையும் கொண்டே அதுக்குள்ளே தான் வைக்கிறோம், பிஸ்கெட்டையும் அதுக்குள்ளே தான் கொண்டே வைக்கிறோம், பாலையும் அதுக்குள்ளே தான் வைக்கிறோம். எதை வைக்கிறோம்னே தெரியாமல் எல்லாத்தையும் கொண்டே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடிய ஒரு சமூகமாக மாறிட்டோம். இந்த வெங்காயத்தை நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்றது எங்களுக்கு தெரியாது, வெங்காயத்தையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து வைக்கக்கூடாதுன்றது தெரியாது. ஏன்னு சொன்னால் இந்த உருளைக்கிழங்குல சில வேளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும், இந்த பச்சை பச்சையாக மேலே முளைச்சி வரக்கூடிய அதுவே உடலுக்கு கூடாத ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வெங்காயத்தையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து வைக்கக்குள்ள அது விரைவாக முளைக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். பூண்டை வந்து நாங்கள் நிச்சயமாக ஃப்ரிட்ஜில் வைக்கவே தேவையில்லை. என்னென்னு சொன்னால் பூண்டுக்கு ஒரு ஈரப்பதன் இல்லாத ஒரு சூழல் வேணும். அதை வெளியில் வைக்கும் பொழுது பூண்டு தேவையான நட்காப்பு நடவடிக்கைகளோடு இருக்கும். அதை எங்களுக்கு உடலுக்கு பயன்படுத்தக்கூடியதாக. நாங்கள் இன்றைக்கு காசு கொடுத்து எங்களுக்கான மரணத்தையும் எங்களுக்கான நோய்களையும் நாங்களே வாங்கி கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் முடிந்தவரை எங்களோட சூழலில் இன்றைக்கு என்னன்னு சொல்றது, இயற்கையான முறைகளை தாண்டி செயற்கையான முறைகள் கணக்கு வந்துட்டுது. ஆக இதுக்கான நோய்கள் மலிந்து கிடக்கிறது. எங்களால் முடிந்தவரை எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை நாங்களே மேற்கொள்ள வேண்டும். முடிந்தவரை இந்த கீழ்த்தட்டுகளிலே ஃப்ரிட்ஜிலே பாலை வைப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் இந்த பாலை வைக்கக்குள்ள நீங்கள் அடிக்கடி திறந்து திறந்து வைக்க அதன் வெப்பநிலை மாறி பால் பழுதாகக்கூடிய தன்மை ஏற்படும். ஆகவே இந்த உணவு தொடர்பான சிந்தனையுடன் மிகுந்த கவனத்துடனும் செயற்பட வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால் அது தொடர்பான அவதானத்துடன் இருக்கும் பொழுதே எங்களுக்கு இதை மேற்கொள்ள முடியும் என்பதை கேட்டுக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றும் அன்புடன் திவ்யா விஜயபாஸ்கரன்.
பெரும் நானும் உங்கள் அன்பின் நன்றி.